எழுதுறான், கண்ணுக்குள்ளிருக்கு காவிரி போல காத்திருக்கும் பொண்ணே பக்கம் ஓடிவாடி என் கண்ணே, நான் காத்து காத்து நின்னு மனசு வாடி போச்சு ஏங்கி என்னை வாங்கி. பாங்கினா தோழி சங்க இலக்கியங்கள்ல அவனுக்குள்ள இருக்குங்க வார்த்தைகள். பெய்யும் மழையில மின்னலை போல முகத்தை நீயும் காட்டி என் உசுரை கொஞ்சம் வாட்டி நான் செத்து செத்து பொழைக்க நீயும் போகிறியே நில்லு என்னை கொல்லுவதேன்னு சொல்லு. நீ ஓடக்கரையில வளைஞ்சு நெளிஞ்சு நடக்க அழக பார்த்து இந்த அண்ணன் சிலிர்க்குது வேத்து வழி போகும்போது நின்னு முகத்தை நீயும் கொஞ்சம் காட்டு இந்த உசுரை இன்னும் வாட்டு. நீ வையற போதில வளைஞ்சு நெளிஞ்சு கோலம் போட்டு பழக அத்தான் ரசிக்க அந்த அழக உன் கொலுசு சத்தம் குலுங்க குலுங்க ஏங்குதடி நெஞ்சு வஞ்சி நீயும் வந்து கொஞ்சு என் மாமா வீட்டு மயிலை நீயும் மாறி போகலாமா என்னை வாட்டி வதக்கலாமா நான் கொஞ்சம் கொஞ்சம் வஞ்சி நீயும் மிஞ்சி போகலாமா மனசை போட்டு மிதிக்கலாமா. முடிச்சிட்டான். நான் சொன்னேன், இல்லடா கவிதை முடியலடான்னு. என்ன மிஸ் சொல்றீங்க? நான் கவிதை முடியலடா, மனசை போட்டு மிதிக்கலாமான்னு முடிச்சிருக்க, அறம்பாடுற வேணாம், நல்லதா முடி, நல்லதா அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேனா, நல்லதா முடி. சரி மேடம். அடுத்த நாள் எழுதுறாங்க, ஒரே ஒரு பேரா எழுதிட்டு வந்தான். நீ காலு மேல காலை போட்டு அலைஞ்ச தண்ணி மேல, நீ காலு மேல காலை போட்டு அலைஞ்ச தண்ணி மேல என் மனசு பதிஞ்சதால நான் ஓட்ட போட்ட ஓடம் போல ஆடுறேண்டி சாலம், நாம கூடுவது எந்த காலம்.